ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா நல்லா நேசித்த உறவு, ரொம்ப ரொம்ப அன்பாக இருந்த உறவு, பாசமாக இருந்த உறவு திடீர்னு நம்மளை விட்டு கடந்து போவாங்க. இது எதனால் போகிறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கே தெரியாதுங்க. ஆனால் நம்ம அதை யோசித்து யோசித்து நம்ம டைமாக நம்ம நேரத்தை காலத்தை வேஸ்ட்டு பண்ணிகிட்ருப்போம். இப்படி நீங்கள் ரொம்ப நேசித்த உறவு, ரொம்ப ரொம்ப அன்பாக இருந்த உறவு, இவங்க தான் உலகம் அப்படின்னு சொல்லி இருந்த உறவு திடீர்னு உங்ககிட்ட மௌனமாக பேசாமல் விலகி போனாங்கன்னா, அமைதியாக இருந்தாங்கன்னா, நீங்கள் என்னதான் பேசினாலும் உங்ககிட்ட வெறுப்பை காமிச்சு அமைதியாக இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட இந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லி பாருங்கங்க. கண்டிப்பாக அவங்க உங்ககிட்ட வந்து பேசுவாங்க, உங்களை புரிஞ்சுக்குவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கைங்கிறது வாழ்கிறதுக்கு தாங்க, அழுதுட்டு கண்ணீர் வடிக்கிறதுக்கு இல்லை. இப்போ இந்த சூழ்நிலையில பாருங்க, நல்லா உண்மையாக அன்பு வச்சிருக்கவங்களுக்கு உண்மையான பர்ஸ் கிடைக்கிறது இல்லை. போல் ஒரு பர்சன் வந்து பாருங்க பெரும்பாலும் ரொம்ப அன்பாக இருக்காங்க, இன்னொரு பர்சன் இல்லை. அப்படிதான் இன்னைக்கு நிறைய குடும்பத்தில் நம்ம பார்க்க முடியுது. இப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒருத்தங்க மீது அளவு கடந்த உண்மையான அன்பு வச்சுட்டு அவங்க அந்த அன்பை புரிஞ்சிக்காம உங்களை விட்டு விலகி போனாங்கன்னா நீங்கள் அதை நினச்சி கலங்கிட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு தான், சரியா? அப்போது இந்த வீடியோவை நீங்கள் லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வாழ்க்கையில் ஒருத்தங்க உங்களை உண்மையாக நேசித்தவங்க, உங்கள் மீது அளவு கடந்த அன்பை வச்சிருக்கவங்க முதல்ல உங்களை விட்டுட்டு போன உடனே உங்களுக்கு கவலை வரும், கண்ணீர் வரும், வேதனை வரும். அந்த நினைவுகள் வந்து உங்களை வாட்டிக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதெல்லாம் நினச்சி கவலைப்படாமல் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த உலகத்தில் வந்து பணம், பதவி, அந்தஸ்து இதெல்லாம் வந்து சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்மளை விட்டு கொடுக்காத, நமக்கு எப்பவுமே அரவணைப்பாக இருக்கிற ஒரு உறவுகள் இருந்துன்னா கண்டிப்பாக அந்த உறவு தாங்க உண்மையான உறவு. அப்படிப்பட்ட உண்மையான உறவை மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னே நான் சொல்லுவேன். அதே போல் நீங்கள் உண்மையாக அன்பை வச்சிருக்கீங்க, ஆனால் அவங்க உண்மையான அன்பாக இருக்காங்களா அப்படின்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சிலவங்க நிறைய பேர் என்னது கன்ஃபியூஸ் ஆவாங்க. உண்மையான அன்பு என்ன தெரியுமா? உங்ககிட்ட பணத்தையோ பதவியோ அந்தஸ்தையோ எதிர்பார்க்காது.
அந்த அன்பு புனிதமான அன்பா இருக்கும். எப்பவுமே ஒரே மாதிரி இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு உங்ககிட்ட பணம் இல்லாம இருந்தாலும் அந்த அன்பு உங்களை விட்டுட்டு போகாது. அப்போ எப்படி இருந்தாங்களோ அதே போலத்தான் லாஸ்ட் வர, அதாவது பணம் இல்லாம இருந்தாலும் இருப்பாங்க. பணம் இருந்தா நல்லா பேசிட்டு பழகிட்டு, பணம் இல்லைன்னா நீ யாரோ நான் யாரோ அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போகவே போகாது. இது உண்மையான உறவு. அதே போல உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருது, ஒரு வேதனை வருது அப்படின்னா அது கண்டிப்பா உங்களை விட்டுட்டு போகவே போகாது. அந்த கஷ்டத்தை தீர்க்க என்ன பண்ணணும், அந்த வேதனையை நீக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதுவும் ஒரு உண்மையான உறவு. இப்படி ஒரு உறவு உங்ககிட்ட உண்மையா இருந்துச்சு, இன்னைக்கு அவங்க மனசளவுல காயப்பட்டு உங்களை விட்டுட்டு விலகி போயிருக்காங்க அப்படின்னா, நீங்க ஏதாவது மன காயப்படும்படியான வார்த்தைகளை பேசியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒருவேளை நீங்க மன காயப்படும்படியான வார்த்தைகளை பேசியிருந்தீங்கன்னா கண்டிப்பா அவங்க உங்களை விட்டுட்டு போயிருக்க கூடும். ஆனா உண்மையான அன்பு ஒருபோதும் விட்டுட்டு போகாது. ஆனா மன காயப்பட்டு சிறிது காலம் உங்களை விட்டு விலகி போயிருக்கலாம். அதே போல ஒரு கண்ணாடி இருக்கு, ஒரு கற்கண்டு இருக்கு, ரெண்டுமே பக்கத்துல இருக்கு. பாக்குறதுக்கு ரெண்டும் ஒரே மாதிரி தானே இருக்கும். பார்த்த உடனே இது கண்ணாடி, இது கற்கண்டு அப்படின்னு நம்மளால கண்டுபிடிச்சு சொல்ல முடியாது. அதே போலதான் ஒருத்தங்களுடைய வெளி தோற்றத்தை வச்சு ஒரு நாள் இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க அப்படின்னு சொல்லி மட்டும் எடை போட்டுறாதீங்க. பழகி பார்த்தாதாங்க தெரியும் யார் யார் நல்லவங்க, யார் யார் கெட்டவங்க அப்படின்னு சொல்லி. அதனால யாரையும் ஈஸா எளிதா நம்பாதுங்க அப்படின்னே சொல்லுவேன். அதே போல சிலவங்களை பார்த்தீங்கன்னா தேவைக்காக பழகுவாங்க. அந்த தேவைகள் நம்ம அவங்கள நம்மளை கொண்டு ஏதாவது ஒரு தேவை இருக்குன்னா கண்ணே மணியே அப்படின்னு வந்து கொஞ்சுவாங்க. ஆனா அந்த தேவைகள் முடிஞ்ச பிறகு நம்மளை கண்டுக்கவே மாட்டாங்க. அந்த ஒரு கசப்பான பாவக்காய் இருக்குங்க, அந்த பாவக்காய கடிச்சு பார்த்துட்டு ரொம்ப டேஸ்டா இருக்கு அப்படிம்பாங்க. எதுக்கு எக்ஸாம்பிளா சொல்றேன்னா, அந்த கசப்பு வர இனிப்புன்னு சொல்லுவாங்க. எதனால? தேவைக்காக. நம்ம அவங்க தேவைகளை நிறைவேற்றக்கூடிய சூழ்நிலையில இருப்போம் அப்படின்னா நம்ம என்னதான் தப்பு பண்ணினாலும் அது கரெக்டு, நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே இது அந்த தேவைகள் முடிவடைஞ்சிருச்சு, நம்மளால அந்த தேவைகளை நிறைவேற்ற முடியாது அப்படிங்கிற பட்சத்துல நீங்க எவ்வளவுதான் நல்லது செய்யுங்க, அதுல ஏதாவது ஒரு குற்றத்தை கண்டுபிடிச்சி அதுல இருந்து நம்மளை குறை கண்டுபிடிச்சி வெளியேறதான் பார்ப்பாங்க. இது வந்து தேவைக்காக பழகுகிற உறவுகள் அப்படின்னே வச்சுக்கலாம். அதே போல ஒண்ணுக்கு இன்னொன்னு பெஸ்ட் அப்படிம்பாங்க. அதாவது ஒரு நாள் உங்ககிட்ட ரொம்ப நல்லா பேசி பழகியிருப்பாங்க, உங்களை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஆனா அது எல்லாமே தெரிஞ்சு வச்சுட்டு இனி வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போவாங்க. ரீசன் என்னவா இருக்கும் தெரியுமா? நீங்க எப்படி நீங்க அவங்க கிட்ட பேசி பழகுனீங்களோ அதே போல இன்னொருத்தவங்க அவங்க கிட்ட பேச வந்திருப்பாங்க. அது உங்ககிட்ட டைரக்டா சொல்ல மாட்டாங்க. இதுக்கு அது பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. இப்படி நிறைய பேர் இருக்காங்க. அதுல நீங்க அன்பு வச்சிருக்கவங்க உண்மையா அன்பு வச்சிருக்காங்களா? எந்த ஒரு பணத்தையோ எந்த ஒன்றையும் எதிர்பார்க்காம உங்க மீது உயிரா இருந்தாங்களா? அந்த உறவு இப்போ உங்ககிட்ட பேசாம போயிருக்கா அப்படின்னா நீங்க கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஏதாவது அவங்க மனசை காயப்படும்படி ஏதாவது நீங்க பேசியிருப்பீங்க. அதனால தான் அவங்க மனசு ஒடிஞ்சு போயிருப்பாங்க. அவங்கள வர வைக்கணும். அவங்கள எப்படி வர வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நீங்க அவங்க போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருந்து அழுதுட்டு இருக்காதீங்க. சரியா? அழுதுட்டு இருக்கும்போது உங்க எதிர்காலங்கள் கலை கேள்விக்குறி ஆயிரும். எதிர்கால வாழ்க்கை இல்லாமே ஆயிரும். காலம், அதாவது டைம் வந்து பொன் போன்றது. இன்னைக்கு இருக்கிற டைமை வந்து நாளைக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால அதுல இருந்து மூவ் ஆன் பண்ணுங்க. வெளியே வாங்க. வந்து உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்துங்க. நீங்க எந்த வழியில போனா முன்னேறலாம் அதை நீங்க யோசிங்க. யோசிச்சு அதுல நீங்க உழைங்க. உழைச்சி வாழ்க்கையில முன்னேறுங்க. முன்னேறிக்கிட்டு அதுக்கு பிறகு அவங்கள்ட்ட போய் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க, என்னைய மன்னிச்சுக்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா நீங்க அவங்க கிட்ட பேசி பழகும்போது நீங்க ஹார்டா இருந்திருப்பீங்க. நீங்க உங்களுக்குன்னு எதுவுமே பண்ணியிருக்க மாட்டீங்க, உழைச்சிருக்க மாட்டீங்க. அவங்கள வாயில, அதாவது மனசுல பட்ட மாதிரி நீங்க பேசியிருப்பீங்க, மன காயப்படுத்தியிருப்பீங்க. அவங்க உங்களை பார்க்கும்போதே அவங்களுக்கு தெரியும். சரியா? அப்படிங்கும்போது அவங்க கண்டிப்பா உங்களை மன்னிச்சுட்டு வந்து பேசுவாங்க. என்னம்மா நீ மன்னிக்க கே மன்னிப்பு சொல்ல சொல்றீங்க அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்கலாம். உண்மையா அன்பு வச்சிருக்கவங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறது தப்பே கிடையாதுங்க. இந்த காலகட்டத்துல உண்மையா அன்பு வச்சிருக்கவங்கள பாக்குறது ரொம்ப ரொம்ப ரேரா இருக்கு. அதனால ஒருத்தவங்க உங்ககிட்ட உண்மையா அன்பு வச்சிருக்காங்கன்னா அவங்ககிட்ட போய் மன்னிப்பு கேட்டு அவங்கள பழையபடி உங்க உறவுக்குள்ள கொண்டு வந்துருங்க. கண்டிப்பா உண்மையா நேசிச்ச உறவு உங்களை விட்டுட்டு எங்கேயுமே போகாது. ஒருவேளை நீங்க உண்மையா அன்பு வச்சிருக்கீங்க, அவங்களும் உண்மையா அன்பு வச்சிருக்காங்க, ஆனாலும் அவங்க வந்து உங்களை நீங்க வந்து அவங்கள மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கானது அல்லங்க. கண்டிப்பா இதை விட பெஸ்டானது ஒண்ணு உங்களுக்கு வாழ்க்கையில வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அதனால நீங்க அதே யோசித்து இருந்து ஃபீல் பண்ணிட்டு உங்க வாழ்க்கையை கெடுக்காதீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். இன்னொன்னு என்னன்னா, உங்களை விட இன்னொன்னு பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறவு போயிருக்கும்னு சொன்னேன் இல்லையா? அந்த உறவு நீங்க வாழ்க்கை தரத்துல நல்லா முன்னேறி வரும்போது கண்டிப்பா உங்களை தேடி வருவாங்க. ஏன்னா இப்போ உங்ககிட்ட பணம் இருக்கும், வசதி இருக்கும், அந்தஸ்து இருக்கும். இது வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு பெஸ்ட்னு போனவங்களும் வருவாங்க, ஏதோ ஒரு தேவைகளுக்காக பழகுனவங்களும் வருவாங்க. ஏன்னா அவங்க தேவைகளை நீங்க இப்ப நிறைவேற்றக்கூடிய சூழ்நிலையில இருப்பீங்க, அதனால வருவாங்க. இப்படி ஒண்ணுக்கு ஒண்ணு பெஸ்ட்னு போனவங்களும் தேவைகளுக்காக மட்டுமே உங்ககிட்ட பழகிட்டு இருந்தவங்களும் திருப்பி வந்தாங்கன்னா சேர்த்துக்கணுமா? கண்டிப்பா சேர்த்துக்காதீங்கங்க.
அவங்க உங்ககிட்ட உண்மையா இல்லையே, உங்க அன்புக்கு தகுதியே இல்லாதவங்க அப்படின்னு சொல்லி யோசித்துருங்க. அன்புக்கு தகுதி இல்லாதவங்க நமக்கு தேவையில்லை, உண்மையா இல்லவங்க தேவையில்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வாங்க. வாழ்க்கை உங்க கையில தாங்க இருக்கு. நீங்க நல்லது வாழ்றதும் கெட்டதும் வாழ்றதும் உங்க கையில தான் இருக்கு. நல்லா யோசித்து செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. உண்மையா அன்பு வச்சிருந்தாங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. அவங்க கிட்ட போய் என்னை மன்னிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை கேட்டுட்டு அவங்க முன்ன வாழ்வாதாரத்துல உயர்ந்த நிலைமைக்கு வந்துட்டு நீங்க போய் கூப்பிடும்போது கண்டிப்பா அவங்க உங்க அன்பை புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பா வருவாங்க. ஏற்கனவே புரிஞ்சிருப்பாங்க, நீங்க கொடுத்த மனக்காயத்தினால விலகி போயிருக்கலாம். அதனால ஒரு உறவு உங்க கூட இருக்குது, உண்மையா அன்பு வச்சிருக்கு, பணம் பதவி அந்தஸ்து எதுவுமே பார்க்கல, உங்க அன்பை மட்டுமே நாடிட்டு இருக்குன்னா அந்த அன்பை அலட்சியப்படுத்தாதீங்க, பரவு ஃபீல் பண்ணுவீங்க. உண்மையான அன்பை நேசிங்க, மரியாதை கொடுங்க. உங்க மேல தப்பு இருந்தா மன்னிச்சுக்கிங்கன்னு அந்த வார்த்தையை சொல்லுங்க. கண்டிப்பா உங்களை விட்டு மௌனமா விலகி போன அந்த உண்மையான உறவு உங்களை தேடி உங்களை விட்டுட்டு போகாம எப்பவுமே உங்க கூட வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பந்தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you.